கரும்பு பாரம் ஏற்றி வந்த சரக்கு லாரி ஒன்று திம்பம் மலைப்பாதையின் இருபத்தேழாவது கொண்டை ஊசியில் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் காரில் வந்த மூவர் உடல் நசுங்கி உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள தாளவாடி மலைப்பகுதியில் இருந்து சரக்கு லாரி ஒன்று கரும்பு பாரம் ஏற்றி வந்து கொண்டிருந்தது. திம்பம் மலைப்பகுதி வழியாக தனியார் சர்க்கரை ஆலை நோக்கி சென்று கொண்டிருந்த லாரி மலைப்பாதையின் இருபத்தேழாவது கொண்டை ஊசியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து திணறியது. அப்பகுதியை பதற்றமடைய செய்துள்ளது. ஒரு கட்டத்தில் நிலைமையை மிகவும் மோசமாகி எதிரே வந்து கொண்டிருந்த கார் ஒன்றின் மீது லாரி கவிழ்ந்த நிலையில் காருக்குள் இருந்த ஆறு பேரும் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த அக்கம் பக்கத்தினர் மற்றும் போலீசார் காருக்குள் சிக்கியவர்களை மீட்ட நிலையில் அதில் மூன்று பேர் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணையில் உயிரிழந்த மூவரும் சத்தியமங்கலம் அருகே உள்ள கஞ்சநாயக்கனூரைச் சேர்ந்த செல்வராஜ் மற்றும் நம்பியூரைச் சேர்ந்த குமார், இண்டியம்பாளையத்தைச் சேர்ந்த சென்னையன் என்பது தெரிய வந்தது. மேலும் படுகாயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மூவரை போலீசார் மீட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். உயிரிழந்த செல்வராஜ் தனக்கு சொந்தமான காரில் தன் உறவினர்களை அழைத்துக் கொண்டு கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடுவில் உள்ள நஞ்சுண்டேஸ்வரன் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்தது தெரியவர உயிரிழந்த அனைவரும் கூலி தொழிலாளர்கள் எனவும் அவர்களை பறிகொடுத்து குடும்பத்தினர் நிர்கதியாய் நிற்பதாகவும் உறவினர்கள் வேதனை தெரிவித்தனர்.
மணிக்கு இங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. நஞ்சன்கூடு கோயிலுக்கு போகிறதா சொன்னாங்க. அங்கே போ போகிற வழியில் இருபத்தி ஏழாவது கொண்டையூசி ட திருப்பத்தில் வளைவில் கரும்புலாடோட வந்த லாரி இந்த வே வேன் மேலே சரிஞ்சது சரிஞ்சதுனால மூணு பேர் அந்த ஸ்பாட் அவுட்டு, மூணு பேர்த்துக்கு காயம் ஏற்பட்டு இங்கே மருத்துவமனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சத்தி ஜிஹெச்சில் மூணு பேர் இருக்காங்க.
சித்திக்கும் சித்தப்பாவும் ட்ரெயில் டெய்லரிங் தான். பையன் ஒருத்தன் தான், அவன் இப்போ தான் படித்து முடிச்சு வேலை கிடச்சி சென்னையில் வேலை வேலை கிடச்சி போயிட்டுருக்கான். இது ரொம்ப எதார்ச்சியாக நடந்ததுங்க. யா அன்எக்ஸ்பெக்டடுங்க. இது யாருமே எதிர்பார்க்காத விபத்துங்க. கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது இது நடந்தது. ரொம்ப இதுதான்.
திம்பம் மலைப்பாதையின் இருபத்தி ஏழாவது கொண்டை ஊசியில் அரங்கேறிய இந்த விபத்தும் மூன்று பேரின் உயிரிழப்பும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்தி வரும் போலீசார் விபத்தை ஏற்படுத்திய அதிர்ச்சியில் தப்பியோடிய லாரி ஓட்டுநர் பஷீரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.